மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்களுக்கு தனியாகவே வாழ்ந்துடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்பயுமே மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாக தோணுது. நம்மளுடைய பிறப்பு இறப்பதற்கு மட்டும்தானா, ஒரு பைசா கூட பிரயோஜனம் ஆக மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. இந்த பதிவின் மூலமா முக்கியமான ஒரு மறைக்கப்பட்ட விஷயத்தை நம்ம சொல்ல போறோம். ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியவங்க மீனராசி அன்பர்கள். இப்போ மான மரியாதையை இழந்து ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய மீனராசி அன்பர்கள் சொத்துக்களை அடுத்தவங்க திருடிட்டாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். நமக்கு அழியாத சொத்து என்ன அப்படின்னா நம்ம அடுத்தவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை தான். தன்னுடைய கடன் பிரச்சனை, குழந்தைங்களுக்கு திருமணம் செய்ய முடியாத ஒரு கஷ்டம், வாழ்க்கையில போராட்ட குணத்துல உச்சத்துல இருக்கக்கூடிய நீங்க ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, ரொம்ப நாளா மன கஷ்டம் மட்டுமே அனுபவிக்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தாய் தந்தையருக்கு கொல்லி வைக்க மட்டும்தான் நான் பிறந்திருக்கேனா, திருமணம் செய்யலாம்னு யோசிச்சா கூட ஒரு திருமணம் அமைப்பு அப்படிங்கிறது என் ஜாதகத்துல இல்லாம போயிடுச்சா, திருமணம் அப்படியே பண்ணாலும் நான் என்னமோ தனியா வாழ்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீனராசிக்காரங்களுக்கு கஷ்டம் இருக்கு. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகணும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவான சிந்தனை உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை குடும்பத்தின் நன்மைக்காக மட்டுமே செலவழிக்கிறவங்க மீனராசிக்காரங்க. தன்னுடைய நிலைமை என்ன, நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், அடுத்த வேலைக்கு ட்ரெஸ் புதுசா இருக்கா, சாப்பிட்றதுக்கு காசு இருக்கா, நம்ம வாழ்க்கையில இருட்டு அப்படிங்கிற இடத்துல வெளிச்சம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், நமக்கு இருட்டா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சுத்தி இருந்தவங்களுக்கு வெளிச்சம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தோட வாழக்கூடியவங்க. இதுதாங்க வாழ்க்கை. அடுத்தவங்களுடைய கருத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படிங்கிற ஏக்கம் அதிகமாக ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் இருக்கு. உயிர் மட்டும்தான் இருக்கு, அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. நம்பி பணம் வாங்கி கொடுத்து அவன் கழுத்தறுத்துட்டான். நம்ம பணத்தை கொடுத்து ஏமாந்தது மட்டும் இல்லாம வாழ்க்கையும் ஒரு சைடு தொலைச்சிட்டோம். ஏழரை சனி, ராகு லக்னத்துல இருக்காரு, குடும்பஸ்தானத்துல கேது. ஒருவேளை நம்ம செஞ்ச ஒரு தப்பு நம்மளை பிரதிபலிக்குதா? திருமண உறவுல இதுக்கு மேல காலில் விழுந்து கெஞ்சவா முடியும், போராடவா முடியும்? ஒரு தாம்பத்தியத்தை கூட சந்தோஷமாக அனுபவிக்காத மீனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு சாப்பிட்ட சாப்பாட்டுல டேஸ்ட் கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். மனசுல சந்தோஷத்தின் உச்சியில இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க உட்கார்ந்தா அந்த இடம் அவ்வளவு கலகலன்னு சந்தோஷமா மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆனா விருப்பு வெறுப்புகளுக்காக தன்னுடைய சந்தோஷத்தை தியாகம் செஞ்சுட்டு அடுத்தவங்களுக்காக வாழக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். திருமணத்துக்கு முன்னாடி வாழ்க்கையில வந்து வீட்டுக்காக தன்னுடைய பணத்தை கொடுப்பாங்க. சந்தோஷம் திருமணத்துக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா திருமணத்துக்கு பின்பும் தன்னுடைய சம்பாதியத்தை கொடுத்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து சுகங்களையுமே கொடுத்து ஏன் மனதளவுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இழந்து யாரோ ஒருத்தவங்க சந்தோஷமா இருந்தா அவங்களுடைய சிரிப்பு நம்ம காதுல விழுந்தா போதும் அப்படின்னு வாழ்றாங்க பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம பேசுறது யாராச்சும் கேட்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். ஏன்னா யாராவது ஒருத்தவங்க இவங்களுக்கு துரோகம், அநியாயம், அக்கிரமம் பண்ணாலுமே கூட அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்க மாட்டாங்க, நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்க மாட்டாங்க. இவங்க போய் என்ன தெரியுமா வேண்டிப்பாங்க? இறைவா, இனிமே யாருமே மீனராசிகளில் போய் பிறந்துடவே கூடாது, நான் பட்ட கஷ்டம் என்னுடைய எதிரிக்குமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. அவ்வளவு மனசுல நல்லவங்க. இவங்க வந்து ஏமாளி, இவங்க லூசு, மீனராசிக்காரங்க வந்து ஈஸியாக ஏமாத்திரலாம், மீனராசி அன்பர்களுக்கு வந்து எல்லாத்தையுமே கடந்து போவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கிடையவே கிடையாது. வாழ்க்கையில ஒரு வாட்டி பிரச்சனை நடக்கும், அதை வந்து சுதாரிச்சுட்டா அடுத்த வாட்டி சரியா போயிடும். ஆனா மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையா தான் இருக்கு. ஒரு காதல் பண்ணுவாங்க, அந்த காதல்ல ஏமாறுவாங்க. இனிமே உஷாரா இருக்கணும், யாரையும் லவ் பண்ணக்கூடாது, லவ் பண்ணா செட்டில் ஆகுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா திரும்பவும் அன்பால ஏமாறுவாங்க. திரும்பவும் வந்து ஒரு கட்டத்துல ஆஹா இனிமேவாச்சும் ஒரு அன்பு கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் இருக்குமே தவிர அந்த துரோகம் இருக்கவே இருக்காது. பொறாமை இருக்குமே தவிர அந்த பொறாமையில ஒரு நியாயம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நியாயம் இருக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படிங்கிறத மீனராசி பிறக்கிறாங்க அப்படின்னா தனக்குண்டான ஒரு தீர்வு, ஒரு செட்டில்மெண்ட் கூட ரொம்பவே யோசிச்சு நிதானமா இது நம்ம கேட்கலாமா, இது நமக்கு நியாயமா அப்படிங்கிற சில சிந்தனைகள்லாம் வரும் பாருங்க. அப்படி நமக்கே இருக்கும். உன்னோட ஒரு 10 கோடி கேட்க நான் யோசிக்கிறேன் அப்படின்னா இது என்னுடைய உழைப்பால வந்ததால நான் இது இந்த நேரத்துல கேட்டா அவங்க வருத்தப்படுவாங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கும். ஆனா இவங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பணம் கொடுக்க வேண்டியது, வர வேண்டியது, போக வேண்டியது, பிரச்சனைன்றது 1008 இருக்கும். தன்னால் யாருமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம் இவங்க கிட்ட. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், மற்றவங்க வந்து நம்மளால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு பறவை ஒரு பட்டாம்பூச்சி போல வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா உங்களுடைய சிறகை கிழிச்சு ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நீ இதற்கு வந்து லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களாலேயே நினைக்க வைப்பாங்க. அதுதான் வேதனை. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய தகுதியை சுட்டி காட்டி பேசுறதும் உங்களுக்கான அடக்குமுறையை கையாளுறதும் தான் உங்ககிட்ட பெரிய மைனஸ். ஆனா எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டே கடந்துட்டு போகிறவங்க நீங்க தான். காரணம் ஒன்று இல்லை இரண்டு இல்லை, ஏதோ ஒரு விஷயத்துக்காக எல்லாத்தையுமே பணிஞ்சு போறவங்க இந்த மீனராசிக்காரங்க. ஒரே விஷயம்தான், நீங்க யார் மேலே இறக்கம் காட்டணும், உங்களுக்கு யாரு தேவை. இப்போ உங்களை எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க இல்லையா, உங்களால ஒரு காரியம் ஆதாயம் நடக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட எப்படி வந்து வழியை வந்து பேசுறாங்க, உங்களுக்கு எப்படி ஜால்ரா அடிக்கிறாங்க, நீங்கள் அழகாக இருக்கீங்க, ஓஹோன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது உங்களை பயன்படுத்திக்கிறதுக்காக இவ்வளோ செய்கிறாங்க. உங்களை வெறுப்பாகிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட எடுத்துக்கிறது கிடையாது. ஒரே நிமிஷத்தில் தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு நபரை ஒரே நிமிஷத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப யோசித்து நிதானமாக இவர் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு ஒற்றை கொஷினுக்கு ஆன்சரை ஒரு முறைக்கு 2 முறை யோசிங்க. ஏன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் புதனாக தான் இருக்காரு. அப்போ உங்களுக்கு சுகஸ்தானம் கலத்திரஸ்தானாதிபதி புத பகவான். மீன ராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு வார்த்தை வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். நல்ல பணம் காசு வரணும், அம்மா கூட பிரச்சனையே வரக்கூடாது, தாய் தந்தையர் சாபம் நமக்கு பலிக்க கூடாது, வாழ்க்கையில நினைச்ச அனைத்து விஷயங்களும் நடக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், எந்த இடத்துலையுமே நம்ம ஏமாந்துடக்கூடாது, திருமணம் அப்படிங்கிற உறவு நமக்கு கசந்துடக்கூடாது, வாழ்க்கையில திருமணம் நடக்காம போகக்கூடாது, நம்ம யோசிச்ச விஷயங்கள் எல்லாம் நம்மளை அழ வைக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க திருவெண்காடு போனா ரொம்பவே நல்லா இருப்பாங்க. இந்த திருவெண்காடு ஒரு புதன்கிழமை இந்த மீனராசிக்காரங்க போய் உட்காந்து மனசார ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு ஞானாம்பிகை சிவபெருமான் எல்லாரையும் வணங்கிட்டு புதனுக்கு ஒரு 27 விளக்கு போட்டுட்டு அதே நேரத்துல புத பகவான் நல்ல அருள் புரியணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம், ஒரு நல்ல தெளிவு. இந்த நம்பி ஏமாறுறது அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அவ்வளவு ஏமாந்துட்டீங்க, அதெல்லாம் மாறணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சுறுசுறுப்பானவங்க இந்த மீனராசிக்காரங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுனாலே அவங்க ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், எந்த இடம் எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் அது அவங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னாலுமே அதை எதிர்கொள்ளும் விதம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னால் இது முடியும், என்னால் இதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 விஷயங்கள். இந்த 3 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி சொன்ன கோவிலுக்கும் போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்பவே திருப்தியாக இருக்கும். முதல் விஷயம், நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஞான உபதேசமாக இருப்பாங்க. குருவை நீங்கள் அதிபதியாக கொண்டு இருக்கீங்க. அடுத்தவங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வந்தது போதும், உங்களுடைய தனி திறமையை வெளியே கொண்டு வாங்க. நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க, எவ்வளவு பெரிய இடத்துக்கும் உங்களால் வர முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை உருவாக்கிக்கோங்க. அடுத்த விஷயம், ஒருத்தவங்க வந்து ஒரு கட்டிடக்கலையில வந்து சிறப்பானவங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொருத்தவங்க வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இறை வழியில கூட சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வழியில சென்றாலுமே சிறப்பானவர்கள். அதே மாதிரி சாதிக்க பிரிந்தவர்கள், வளைவு நெளிவு சுழிவு எல்லாமே நன்றாக தெரிந்தவர்கள். ஸோ நமக்கு உண்டான ஃபீல்டு என்ன, இந்த ஃபீல்டெல்லாம் நம்ம இருக்கணுமா, இதில் தான் நம்ம ஜெயிக்க முடியுமா, 10 வருஷம் இதில் தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸாக விட்டுட்டு நாளைக்கு ஒரு ஒத்த செங்கலை கொடுத்தா கூட வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் யாருன்னா மீன ராசிக்காரங்க தான். ஸோ உங்களுக்கான வழி என்றைக்குமே புது வழியாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த விஷயத்துல உங்களுடைய மனதை யாராலையுமே சமாதானப்படுத்த முடியவே முடியாதுங்க. நீங்க ஒரு 10 பேரை தேடவே தேடாதீங்க. நான் சந்தோஷமா இருக்கணும், மனசு நிம்மதியா இருக்கணும், இவங்க கிட்ட ஒரு மணி நேரம் பேசினா நான் நிம்மதியா இருப்பேன், அவங்க கிட்ட ஒரு மணி நேரம் பேசினா நிம்மதியா இருப்பேன், கிடையவே கிடையாது. மீனராசி அன்பர்களே, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும். நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வருவீங்க. நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு விஷயத்த பாசிட்டிவா முடிச்சிருவீங்க. ஒரு கடல் அலையில உட்காந்து அந்த கடல் அலையை ரசிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மன அமைதி வேறு யாராலுமே கொடுக்க முடியாது. ஸோ உங்களுக்கு நீங்களே மருந்து, உங்களுடைய பேராசிட்டமலே நீங்க தாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களால் வெற்றி பெற முடியும். நல்லதொரு இடத்துக்கு வெற்றி பெற்று வருவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.